வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC group 4 மற்றும் TNPSC group 2 2A முதல்நிலை தேர்வு, அதில் தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு பாடத்திட்டத்தில் கலைச்சொற்கள் பகுதியிலிருந்து 10 கேள்விகள் வந்து கேட்கப்படுகிறது நண்பர்களே. அந்த வரிசையில் இன்றைக்கி 9ஆம் வகுப்பு புதிய புத்தகம் முழுவதும் உள்ள கலைச்சொற்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க, 9ஆம் வகுப்பு முதல் யூனிட்டில் நண்பர்களே மொழிபெயர்க்க என்று 6 கலைச்சொற்களை வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து நம்ம அதை பார்த்துருவோம். இப்போ ஃபஸ்ட்டு லிங்குவிஸ்டிக்ஸ் அப்படின்னு நண்பர்களே மொழியியல் என்ற அர்த்தம். அதாவது லிங்குவிஸ்டிக்ஸ் அப்படின்னா மொழியியல். ரெண்டாவது வந்து லிட்ரேச்சர். லிட்ரேச்சர்னால் இலக்கியம் என்ற அர்த்தம். தமிழ் லிட்ரேச்சர், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் இலக்கியம் என்ற அர்த்தம். மூணாவது வந்து ஃபிலாலஜிஸ்ட். அதாவது ஃபிலாலஜிஸ்ட் அப்படின்னா மொழியியல் அறிஞர். புரிஞ்சுதுங்களா? ஃபிலாலஜிஸ்ட் அப்படின்னா மொழியியல் அறிஞர். நான்காவது வந்து பாலிகிளாட். பாலிகிளாட் அப்படின்னா நண்பர்களே பன்மொழி. அதாவது பாலினா பலன் என்ற அர்த்தம். பாலிகிளாட்னா பன்மொழி. அஞ்சாவது வந்து ஃபனாலஜிஸ்ட். ஃபனாலஜிஸ்ட் அப்படின்னா நண்பர்களே ஒலியியலாளர், அதாவது சவுண்டு. ஃபனாலஜிஸ்ட் அப்படின்னா ஒலியியலாளர். ஆறாவது வந்து ஃபனெட்டிக்ஸ். ஃபனெட்டிக்ஸ் அப்படின்னா நண்பர்களே ஒலியியல் என்ற அர்த்தம். அதாவது சவுண்டு, ஒலியியல் என்ற அர்த்தம். இப்போ அடுத்தது வந்து முதல் யூனிட்டில் இருக்கிற கலைச்சொற்களை பார்த்துருவோம். உருபன் அப்படின்னா மார்ஃபீம். அதாவது மார்ஃபீம் அப்படின்னா உருபன் என்று பொருள். ஒலியன் அப்படின்னா நண்பர்களே ஃபனீம். ஃபனீம் அப்படின்னு நண்பர்களே ஒலியின் என்ற அர்த்தம். இதை வந்து போனீம் என்று உச்சரிக்கக்கூடாது, ஃபனீம் என்று தான் உச்சரிக்கணும். அடுத்து வந்து ஒப்பிலக்கணம், கம்பேரிட்டிவ் கிராமர். கம்பேரிட்டிவ் கிராமர்னால் ஒப்பிலக்கணம். அடுத்தது பேரகராதி, லெக்சிகன். லெக்சிகன்னா பேரகராதி, பார்த்துக்கோங்க. அடுத்தது அடுத்த யூனிட்டுக்கான கலைச்சொற்களை பார்ப்போம். குமிழிக்கல் அப்படின்னா கானிக்கல் ஸ்டோன். கானிக்கல் ஸ்டோன்னா குமிழிக்கல் என்ற அர்த்தம். நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட். பாசன தொழில்நுட்பம் அப்படின்னா இரிகேஷன் டெக்னாலஜி. இரிகேஷன் டெக்னாலஜினா பாசன தொழில்நுட்பம். வெப்ப மண்டலம் அப்படின்னா டிராபிக்கல் ஜோன். டிராபிக்கல் அப்படின்னா வெப்பம் என்ற அர்த்தம் நண்பர்களே. டிராபிக்கல் ஜோன்னா வெப்ப மண்டலம் என்ற அர்த்தம். இப்போ அடுத்த யூனிட்டுக்கான கலைச்சொற்கள். இந்திய தேசிய இராணுவம்னா இந்தியன் நேஷ்னல் ஆர்மி. அதாவது இந்தியன் நேஷ்னல் ஆர்மி, நேஷ்னல்னா தேசிய என்ற அர்த்தம். அடுத்தது செவ்வியல் இலக்கியம் அப்படின்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்வியல் இலக்கியம். பண்டமாற்று முறைனா கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். கமாடிட்டி அப்படின்னா பண்டம் என்று பொருள். இப்போ அடுத்தது வருவோம். கரும்புச்சாறு அப்படின்னா சுகர் கேன் ஜூஸ். அதாவது சுகர் கேன் ஜூஸ் அப்படின்னா கரும்புச்சாறு. அடுத்தது காய்கறி வடிசாறு அப்படின்னா வெஜிடபிள் சூப். சூப் அப்படின்னு நண்பர்களே வடிசாறு, ஞாபகம் வச்சுக்கோங்க. வெஜிடபிள் சூப்னா காய்கறி வடிசாறு. இப்போது அடுத்த யூனிட்டுக்கான கலைச்சொற்களை பார்ப்போம். ஏவு ஊர்தி அப்படின்னா லான்ச் வெஹில். லான்ச் வெஹில் அப்படின்னு நண்பர்களே ஏவு ஊர்தி பார்த்துங்க, ராக்கெட் கிடையாது. ஏவுகணை அப்படின்னா மிசைல். இந்த ஏவு ஊர்திக்கு ஏவுகணைக்கு நீங்கள் வித்தியாசத்தை பார்த்து வச்சுக்கோங்க. மிசைல் அப்படின்னா ஏவுகணை, லான்ச் வெஹில்னா தான் ஏவு ஊர்தி. கடல் மைல் அப்படின்னா நாட்டிக்கல் மைல். அதாவது கடல் மைலை வந்து நாட்டிக்கல் மைல் என்று குறிப்பிடுவார்கள். காணொலி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ். பதிவிறக்கம் அப்படின்னா டவுன்லோடு, டவுன்லோடுனா பதிவிறக்கம். பயணியர் பெயர் பதிவுனா பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு. பயணியர் அப்படின்னா பேசஞ்சர், பதிவு அப்படின்னா ரெக்கார்டுன்னு அர்த்தம். மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைசஸ், எலக்ட்ரானிக் டிவைசஸ் அப்படின்னா மின்னணு கருவிகள். அடுத்த யூனிட்டிற்கான கலைச்சொற்களை பார்ப்போம். குடைவரை கோயில் அப்படின்னா கேவ் டெம்பிள். கேவ் அப்படின்னா நண்பர்களே குகைன்னு அர்த்தம். அதாவது பெரிய பாறை வந்து குகை மாதிரி குடஞ்சி அந்த கோயில் வந்து செஞ்சுருப்பாங்க. அதனால தான் வந்து கேவ் டெம்பிள் அப்படின்னா குடைவரை கோயில்னு அர்த்தம். கருவூலம் அப்படின்னா ட்ரெஸரி, ட்ரெஸரி கருவூலம். மதிப்புறு முனைவர்னா ஹானரரி டாக்டரேட், அதாவது ஹானரரி அப்படின்னா மதிப்புறுன்னு அர்த்தம். அடுத்தது வந்து மெல்லிசை அப்படின்னா மெலடி, மெலடி மெல்லிசை. ஆவண குறும்படம்னா டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம், அதாவது ஷார்ட் ஃபிலிம் அப்படின்னா குறும்படம், ஆவண குறும்படம் அப்படின்னா டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம். ஓகேங்களா? அடுத்தது புணர்ச்சினா காம்பினேஷன், அதாவது சேர்வது, காம்பினேஷன்னா புணர்ச்சி. அடுத்த யூனிட்டிற்கான கலைச்சொல் மனிதம் அப்படின்னா ஹியூமெயின், அதாவது ஹியூமெயின் அப்படின்னா மனிதம். ஹியூமேன் அப்படின்னா நண்பர்களே மனிதன் என்ற அர்த்தம். ஹியூமெயின் அப்படின்னா மனிதம் என்ற அர்த்தம். புரிஞ்சுதுங்களா? ஆளுமை பெர்சனாலிட்டி, பெர்சனாலிட்டினா ஆளுமை என்ற அர்த்தம். பெர்சனாலிட்டி டெஸ்ட் அப்படின்னா ஆளுமை தேர்வுன்னு அர்த்தம். பண்பாட்டு கழகம் அப்படின்னா கல்ச்சுரல் அகாடமி, கல்ச்சுரல் அகாடமினா பண்பாட்டு கழகம் என்ற அர்த்தம். கட்டிலா கவிதைன்னா ஃப்ரீ வெர்ஸ், அதாவது கட்டில் அடங்காத கவிதை ஃப்ரீ வெர்ஸ். உவமை அணினா சிமிலி, அதாவது சிமிலி அப்படின்னா உவமை அணி. உருவக அணினா மெட்டாபர், மெட்டாபர் அப்படின்னா உருவக அணி. அவ்வளவுதான் நண்பர்களே 9ஆம் வகுப்பிற்கான கலைச்சொற்கள். 9ஆம் வகுப்பில் கலைச்சொற்களை வந்து குறைவாக தான் நண்பர்களே கொடுத்துருக்குறாங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.